அனைவருக்கும் வணக்கம்.
ஊருக்கு ஒரு சாராயம் தள்ளாடுது தமிழகம். ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயசில்ல உல்லாசம்.
கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நரம்பு புடைக்க உணர்ச்சி பெருக்கோடு மூடு Tasmac கை மூடு என தெரு தெருவாக பாடி மதுவுக்கு எதிரான முழக்கத்தை முன்னெடுத்து வந்தவர் Makkal Athikaram அமைப்பைச் சேர்ந்த பாடகர் Kovan.
மூடு Tasmac க மூடு, நீ மூடு Tasmac க மூடு, நீ ஓட்டு போட்டு மூடுவான்னு காத்திருப்பது கேடு. மூடு Tasmac க மூடு, நீ மூடு Tasmac க மூடு.
ஆனால் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த மூன்று ஆண்டுகளில் கோவனின் குரல் எங்குமே ஒலிக்கவில்லை. படியளக்கும் எஜமானுக்கு அவர் செலுத்தும் நன்றி கடனா இது எனவும் நமக்கு தெரியவில்லை. என்ன இருந்தாலும் மது ஒழிப்பு கொள்கையில் உறுதியாக இருந்த Kovan மரக்காணம், செங்கல்பட்டு, Kallakurichi, கருணாபுரம், உடுமலை போன்ற இடங்களில் நடந்த கள்ளச்சாராய மரணங்கள் குறித்தாவது வாயை திறந்திருக்கலாம். திறக்கவில்லை. இதனால் அவர் மீது கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் Kallakurichi கள்ளச்சாராய உயிரிழப்பு சம்பவத்தை முன்னிறுத்தி நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட Kovan Tasmac கடைகளை விமர்சிக்கும் வகையில் போதையில்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா, திராவிட மாடலிலே Tasmac கை பூட்ட முடியுமா என ஒரு பாடலை பொது வழியில் பாடினார். அதாவது ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணுமாம், பூசாத மாதிரியும் இருக்கணுமாம்.
போதையில்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா? திராவிட மாடலிலே Tasmac பூட்ட முடியுமா?
போதையில்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா? திராவிட மாடலிலே Tasmac க பூட்ட முடியுமா? திராவிட மாடலிலே Tasmac க பூட்ட முடியுமா?
சரக்கு வித்து கவர்மெண்ட் நடத்த வேணுமா?
சரக்கெடுத்து கவர்மெண்ட் நடத்த வேணுமா?
தேர்தல் அறிக்கையிலே சொன்னதெல்லாம் காகிதம் தானா? வெறும் காகிதம் தானா?
அதெல்லாம் சரி, முன்பு Jayalalitha முதல்வராக இருந்தபோது ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயசிலே உல்லாசம் என்று பாடினார் Kovan. இப்போது அதே பாடலை கொஞ்சம் மாற்றி ஊத்தி கொடுத்த உத்தமருக்கு Arivalayam த்தில் உல்லாசம் என பாட பாடகர் கோவனுக்கு தைரியம் திராணி இருக்கிறதா என்பதே நமது கேள்வி. நன்றி.